ஹலோ மக்களே, எலான் மாஸ் Teslaநிறுவனத்தில் வேலை வேண்டுமா? இந்தியாவில் ஆட்கள் தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்பு. அதை பத்தின வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். உலக அளவில் பெரும் வளர்ச்சி பாதையில் ஆட்டோமொபைல்ஸ் துறை செயல்படுகிறது. அதிலும் சமீப காலமாக எலக்ட்ரிக்கல் கார்களின் தேவைகளும் வளர்ச்சியும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் சர்வதேச அளவில் பிரபலமான எலான் மாஸ் Teslaநிறுவனம் இந்தியாவில் வருகை தருவது உறுதியாகி உள்ளது. இந்தியாவில் தொழில் தொடங்க உள்ள டெஸ்லா நிறுவனம் அதற்கு தேவையான ஆட்களையும் தேர்வு செய்யும் பணியையும் தொடங்கியுள்ளது. இந்த வகையில் பல்வேறு பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. உலகளவில் ஆட்டோமொபைல்ஸ் துறை பெரும் வளர்ச்சியை அடைந்துள்ளது. சமீப காலமாக எலக்ட்ரிக்கல் கார்களின் அறிமுகமும் சர்வதேச அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கான உற்பத்தி சந்தை என்பது கோடிக்கணக்கில் வேலைவாய்ப்பை தேடித் தருகிறது. கார்கள் உற்பத்தியில் சிறந்த இடமாக திகழும் இந்தியாவிற்கு சர்வதேச அளவில் பிரபலமான எலான் மாஸ் எலக்ட்ரிக்கல் கார் உற்பத்தி நிறுவனம் டெஸ்லா வருகை தருகிறது. இந்தியாவில் டெஸ்லா நிறுவனத்தின் வருகை பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏற்கனவே பல்வேறு சர்வதேச கார்கள் நிறுவனங்கள் இந்தியாவில் உற்பத்தி கம்பெனிகளை வைத்துள்ள நிலையில் நவீன எலக்ட்ரிக்கல் கார் நிறுவனமான டெஸ்லா வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு பதவிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யும் வேலைவாய்ப்பு அறிவிப்பை டெஸ்லா நிறுவனம் வெளியிட்டுள்ளது. மும்பை, டெல்லி, புனே ஆகிய இடங்களில் பணி நியமனம் அளிக்கப்படுகிறது. டெஸ்லா வேலைவாய்ப்பு: charging developer, PCB design engineer, service advisor, parts advisor, service technician, service manager, Tesla advisor, store manager, business operation analyst, customer support specialist, delivery operation specialist, inside sales advisor, customer engagement manager ஆகிய பதவிகள் நிரப்பப்படுகிறது. சார்ஜிங் இன்ஜினியரிங் மற்றும் தகவல் தொடர்பாளர் சேவை, சேல்ஸ் மற்றும் வாடிக்கையாளர் சேவை, ஆபரேஷன் மற்றும் பிசினஸ் சப்போர்ட்டர் ஆகிய பிரிவுகளிலும் இப்பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. விண்ணப்பிப்பது எப்படி? இந்தியாவில் தொடங்கப்பட உள்ள டெஸ்லா நிறுவனத்தில் வேலைக்கு சேர வேண்டும் என விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரியும் என்ற டெஸ்லாவின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கிறேன், அதன் மூலமும் போய் சென்று விண்ணப்பிக்கலாம். சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த படிப்புகள் முடித்தவர்கள் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஹூண்டாய், பென்ஸ், BMW உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆலயங்கள் அமைத்து ஆயிரக்கணக்கில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகின்றன.
ஆட்டோமொபைல்ஸ் உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கும் மாநிலமாக உள்ளது என்பதை தவிர்க்கவே முடியாது. அந்த வகையில் டெஸ்லாவின் இந்தியா வருகை அனுபவம் உள்ளவர்கள் சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆர்வமுள்ளவர்கள் உடனே ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடங்கள் குறித்து விவரங்கள் இடம்பெறவில்லை. மேலும் கடைசி தேதி ஆகிய தகவல்கள் கிடையாது. எனவே இப்பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் நிரப்பப்படும் பட்சத்தில் விண்ணப்பங்கள் நிறுத்தப்படும் என கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோவை யூடியூபே நிறைய பேருக்கு சஜஷன் பண்ணும். Thank you.